வணக்கம், உங்க ஆசி கிடைக்க வேணும் எனக்கும். ஓடுறா.
ஹலோ ஹலோ ஐயா மாரே அத்தா மாரே வணக்கம். உங்க ஆட்சி கிடைக்க வேணும் எனக்கும்.
ஏ ஐயா மாரே அத்தா மாரே வணக்கம், உங்க ஆசி கிடைக்க வேணும் எனக்கும்.
அண்ணன் மாரே தம்பி மாரே வணக்கம். உங்க தைவரம் தான் கூத்து நல்லா நடக்கும். ஏ ஐயா மாரே
ஏ ஐயா மாரே
அத்தை மாரே மாமா மாரே வணக்கம். உங்க பொண்ணு கிடைக்க வேணும்.
வணக்கம்.
எல்லாருக்கும் ரொம்ப சிரமப்படா.
ஏ அத்தை மாரே மாமா மாரே வணக்கம், உங்க பொண்ணு கிடைக்க வேணும் எனக்கும்.
ஐயா மாரே அத்தா மாரே வணக்கம். உங்க ஆட்சி கிடைக்க வேணும் எனக்கும்.
ஏ ஐயா மாரே
அப்பா மாரே அம்மா மாரே வணக்கம். உங்க சொத்துல பங்கு இருக்கு எனக்கும்.
வணக்கம். ஏ அப்பா மாரே அம்மா மாரே வணக்கம், உங்க சொத்து இல்ல பங்கு இருக்கு எனக்கும்.
ஏ ஐயா மாரே அத்தா மாரே வணக்கம். உங்க ஆட்சி கிடைக்க வேணும் எனக்கும்.
வணக்கம்.
இடியப்பம் இடியப்பம் சொன்னவன் எவன் தெரியல, கடைசியில் நான் மாட்டிக்கிட்டு தெரியுறேன். நீ என்ன இங்கே உட்காந்துருக்க? மைச்செட்டு ஆப்ரேட்டரா? ஆர் எஸ் சுந்தரம் மைச்செட்டுனா நாடக உலகத்திலே ஃபேமஸான செட்டுனா ஆர் எஸ் சுந்தரம், மதுரை. ஒரு கைதட்டு கொடுக்கலாம். ஐயா எங்கே முல்லை வட்டி அடைக்க முடியுமாயா? திம்மு திம்முன்னு சின்ன பையில வந்து கப்பலிங்க நோங்குறாங்க. அருமையான கூட்டம், நல்ல பாத்ரூம். எங்க நாடகம் பார்க்க துவரிமான் மேல தெரு வாங்க. இந்த சூத்து ஊற்றி அற வாங்க போறேன். போடா சாமியை கும்பிட்டுக்கிறோம். இந்த வந்துட்டேன்ல, அண்ணன் கொஞ்சம் தூக்கி கட்டு. சட்டியில் எத்தனை ஓட்டை இருக்குன்னு செல்ஃபி எடுத்துக்கிறேன். அப்படி கட்டா இவன் தான்டா டிரைவர். அதில் காளி முண்டை எக்கோய். ஹலோ ஹலோ கூட்டம் ரொம்ப கூடிருச்சு இன்னைக்கு துவரிமான் மேல தெருவுல கூட்டம் ரொம்ப கூடிருச்சு.
கூட்டம் ரொம்ப கூடிருச்சு,
நம்ம ராஜாராணி ஆட்டம் பார்க்க
நம்ம ராஜா ராணி ஆட்டம் பார்க்க.
ஆளு வந்து கூடிருச்சா நந்தானே.
ஏ ஆளு வந்து கூடிருச்சா ஏன் நானே.
இந்த ஆர்டர் அந்த கூட்டத்தில நன நன்னானே. சாங் ஸ்டார்டிங்.
போல இந்த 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 இந்த
என்னடி முனியம்மா உன் கண்ணுல மையி,
ஆமா, யாரு வச்ச மை இது நான் வச்ச மையி
கூட்டரம்ப கூடிருச்சு நம்ம ராஜா ராணி ஆட்டம் வாக்க.
கூட்டம் ரொம்ப கூடிருச்சு நம்ம ராஜா ராணி ஆட்டம் பார்க்க.
தங்கச்சி சிவா கூட்டரம்ப கூட்டரம்ப கூடிருச்சு நம்ம ராஜா ராணி ஆட்டம் பார்க்க. ஆளு வந்து கூடிருச்சா ஐயாக்கா,
ஏ ஆளு வந்து கூடிருச்சா ஐயாக்கா,
ஆளு வந்து கூடிருச்சா நன்னானே. இந்த ஆடர் அந்த கூட்டத்தில நானே, இந்த ஆடர் அந்த கூட்டத்தில நானே.
போடு தந்தனத்தானே ஏலேலோ, தந்தனத்தானே ஏலேலோ, போடு தந்தனத்தானே ஏலேலோ, தந்தனத்தானே ஏலேலோ.
கிருதையா கிருதையா கிருதையா. அஞ்சு சட பரசி வர
அப்படி போடியா.
சத்தி மாரியம்மா அழகு சட உனக்கு தோரணையிட.
அஞ்சு தலை எடுத்து வரேன். ஏ
அஞ்சு சட பரசி வர சத்தி மாரியம்மா அழகு சட தோரணையிட. பொல்லாத சாமிடா
அழகு தட தொடர்ந்த என்ன நான சாமிடா,
கெட்டவரம் தந்துருமா யஜாமி,
கேட்டவரம் தந்திடுவா என் சாமி.
கெட்டவரம் தந்துருமா யஜாமி. இந்த சத்தி மாரியம்மே எத்தனை பேத்து குலஜாமி.
போடு தந்தானே தானே போடு தில்லே லேலோ, தந்தானே நானே போடு தில்லே லேலோ.
ஆளுயர விச்சருவா கிச்சர கச்சர கச்சர கச்சா. ஆளுயர விச்சருவா அசையாது முடியருவ கர்ப்பே அசையாது கிநாட்டு விச்சருவா.
ஆளு இரவி செருவா அசையாத புடியருவா கருப்பு அசையாத புடியருவா புடியருவா. ம்
பதினெட்டு படிகருப்போம் யசாமி,
பதினெட்டு படிகளுக்கு என் சாமி.
பதினெட்டு படிகருப்போம் யசாமி. அந்த பதினெட்டு படிதாண்டா எனக்கு குலசாமி.
போடு தன்னே நன்னே நானே நன்னே தானே தன்னானே, போடு தானே நன்னே நானே நன்னே தானே தன்னானே.
ஊருத ரெண்டுருச்சு உள்ள துவரிமான் மேல தரு
ஆமா
ஒத்துமையாயிருச்சு உள்ள ஒத்துமையாயிருச்சு இச்சு இம்மோ இரு
ஊரு திரண்டுருச்சு ஒற்றுமையும் ஆயிருச்சு புள்ள ஒற்றுமையும் ஆயிருச்சு ஆயிருச்சு.
நாடு ரெண்டுருச்சு எமாமா,
நாடு திரண்டிருச்சு ஏ மாமா,
நாடு ரெண்டுருச்சு மாமா நம்ம நாடகத்தை பார்க்க தன ஏழலாமா போய்.
நம்ம நாடகத்தை பார்க்க வேணும் ஏ மாமோய்.
சாரட்டு வண்டி கட்டியே
ஆ
ஆதி கிழமை வளர்த்த காரிமாடு ரெண்டு ஒட்டி நம்ம காரி மாட்டை ரெண்டா ஒட்டியே.
தாரசு வண்டி கட்டி தாரமாடு ரெண்டு ஊட்டி நம்ம காள மாடு ரெண்டு ஊட்டி ரெண்டு ஊட்டி.
சாயங்காலம் போற வண்டியை கணேஷ் போயிலையா? சாயங்காலம் போற வண்டியை மாமா நம்ம சத்தி மாறி வாசியாளுக்கு ஏழலாமா போய் போடு.
ஏ மாமா
ஏலோ ஏழோ ஏழலாமாமா ஏழோ
போடு ஏலேலம்மா ஏலேலோ ஏலே ஏலேலோ ஏலேலம்மா ஏலேலோ ஏலேலம்மா ஏலேலோ.
ஏலோ. போதும்டா, அடிச்சு உடச்சி விட்டு நாளைக்கு போகிற நாடகத்தில் தெருவில் இருங்க. சார் போய்க்க முடியுமா? கொஞ்சம் சார் போய்ங்க. ஆ தம்பி, இந்த இடியப்பம் மயிரெல்லாம் சொல்லக்கூடாது. இது வேற நாடகம், கப்ளிங் ஓசு நாடகம். ஒன்று பேசி ஒரே ஒரு விஷயம், பள்ளிக்கூடத்தில் போய் வீட்டு பாடம் கொடுத்து அதை எவனும் மனப்பாடம் பண்ணலை. சாயந்தரம் வந்து கப்ளிங் ஓசு ஏங்க என்னங்க இடியப்பம் இதை மனப்பாடம் பண்ண பள்ளிக்கூடத்தில் புழு புழுன்னு படிப்பாங்க. பேரன்பு கொண்ட என் ஆஞ்சிங்கள் அத்தனை பேருமே நான் வணங்குவது மனிதனா நினைத்து அல்ல, கர்ணனா நினைத்து. ஆண்களை பூரா எந்த கர்ணனா நினைக்கிறேன்? கேப்டன் விஜயகாந்த் ஐயாவை நினைக்கிறேன் உங்களை. என் தாய்மார்களை பூரா அன்னை தெரசாவை நினைச்சு வணங்குறேன். இந்த ஒரு சில ஒம்பளை கைதட்டலையே, அதுக்கு தானே புருஷன்ட்ட போலக்க அடி வாங்குற. கைதட்டவன் தானே. தன்னான கொட்டுறது எப்படின்னு யாருக்காவது தெரியுதா? எங்கள் அபத்தாவெல்லாம் தன்னான கொட்டும், அப்படியே நைவாத்தான் கொட்டுங்க. காரும் போறத பாருங்கடி, அவ்வளோதான். இப்போ கூப்பிட்டா ஓடி வருவாள். அந்தா இந்த அந்தான ரெண்டு பேர் சட்டியை கட்டிட்டு கூட ஓடுறேன் திகு திகுன்னு. என்ன கும்மி, காலங்கள் மாறி போச்சு. பக்தியை எப்படி பக்தியோடு கும்பிடுவதுன்னு தெரியவில்லை இந்த தமிழனுக்கு. அதெல்லாம் சிந்திச்சு பார்க்க. ஆத்தா சத்தி மாரியம்மன் இங்கே இருக்குல்ல, இந்த சாமியெல்லாம் லேசான சாமி கிடையாது, துடியான தெய்வம். அந்த சாமிக்கே பயில ஊரம் கிஸ் அடிக்கிறானடா. காலையில் காலேஜ் போகும்போது ஆத்தா அது பின்னாடியே நூற்றி எட்டுக்கு போன் அடிச்சது, எப்படி அவன் விழுந்துரியான் முண்டை போய் தூக்கிட்டு வாடா அவன். அதே உண்மை. இங்கே இருக்க பெரியவங்களுக்கு தான் தெரியும் ஒரு விழா நடத்துறது எவ்வளோ கஷ்டம், அதனுடைய வேதனை பெரியவங்களுக்கு தான் தெரியும். பெரியவங்களும் வர வர பெரிய மாதிரி இருங்க. பைலட்டை போய் கணேஷ் போயில கேட்குற வெக்கமாயிரலாம. அவங்க தண்ணி அடிச்சுக்கிட்டு இருந்தானா போய் எனக்கு ரெண்டு ஒன்று ஊற்றுங்கடா. அப்போ என்ன மையன் நீ வெதரில் தூக்கி போட்டு மிச்சானா ஏன் மிதிக்க மாட்டேன், உன்னைத்தான் ஜோப் பண்ணியே. ஆ மடுவை பாரு அள்ளுதடா.
ஒரு சில பெரியவர்கள் செய்யக்கூடிய தவறினால் ஒட்டுமொத்த பெரியவர்களும் குற்றவாளி அல்ல. அந்த ஸ்தானத்தை நம்ம தான் வச்சுக்கிறோம். முதலாம் பார்த்தா பத்து லட்சம் பேர் இருப்பா ஒரு கிராமத்தில், ஒரே ஒரு ஆளு தான் நரச்ச மீச, ஒரே ஒரு கோமணம், அதில் பூரா அப்பத்தா விட்டு மஞ்சளாக இருக்கும். சார் டொங்காஸ் லாங், என்னவும் சொல்ல முடியாது உங்கள்கிட்ட, தப்பிக்க முடியாது. அப்போ பத்து இருபது பேர் அடித்து காற்றை கடிச்சுக்கிட்டு தொடையை கடிச்சு கிடப்பாங்க. அவர் அங்கேருந்து வருவார். டே யாரா செல்லக்கணும் என்னடா? ஆமாங்கய்யா. என்னடா கோத்தா சண்டை? ஒன்றும் இல்லையா, வீட்டுக்கு போடா, காலையில் நொப்பன்ட்டு வர்றேன், புழக்கிறேன், போயிடுவாங்க. இப்போ அதே பெரியாளை வர சொல்லு, பெரியாள் சத்தேன் பத்து பேர் அடிச்சுட்டு கிடக்காங்கன்னா இங்கேருந்து டேய் அது எவன்டா, கையில் இறக்கி விட மாட்டாங்க, வீட்டுக்கு போக மாட்டேன். இந்த ஆள்கிட்டே வருவேன். என்ன என்னடாண்டி என்னடா? இல்லை என்னடான்னு சொன்னேன், என்னடா? இல்லை நான் உனக்கு பெரியப்பா, பெரியப்பா நக்குருக்கா இங்கே வேலை போடா அப்படின்னா அவர் உட்காந்து விடிய விடிய அழுகிறார். அவன் மயனை கேட்டு விட்டாங்க. காலங்கள் மாறி போச்சு. ஆனால் இந்த பெரியவருடைய இந்த உழைப்பும் இந்த நிர்வாகம் பார்க்கக்கூடிய தலைமையேற்று நடத்தக்கூடியதெல்லாம் எப்ப தெரியுமாடா இளைஞர்களுக்கெல்லாம் அவங்க வயசு வரும்போது தான் தெரியும். இதே உண்மை. அப்பெல்லாம் பெரிய ஆளுகளை பூரா என்ன பிட்டு படமா பார்த்தியே? கிடையாது. அப்ப பிட்டுப்படம் என்பது என்ன? செம்பரியாடு தவறுது, மாடு காலை ஓடுறது. எங்க ஐயா என்னைய காலை ஓடுறது கூப்பிட்டு வந்தார். ராதா வாடான்டார். நான் பள்ளிக்கூடம் போயிட்டு பைய பைக்கட்டை வச்சிருந்தேன், நரம் பைய பைய வச்சுட்டு வா, மாடு தவும் லேசாக பிடிச்சி விடுன்ட்டார். நான் சொன்னேன், பிடிச்சி எங்கடா விட நாசமாக போக, கப்ளிங் தெரியலையே அப்படின்ட்டு பால் மாட்டை இழுத்து பிடிச்சிக்கிட்டாரு. நான் காளை மாடை தவிச்சு முனியை பிடிச்சி போட்டேன், கிச்சு கிச்சுன்னுச்சு. அன்னைக்கு அடித்த கரண்ட்டு தான் இன்னும் அந்த புண்ணு ஆறல. வெரி நீக்குறோம். இந்த மூணு பேர் வாரு எங்கள் அண்ணங்க, என் தம்பி வந்துட்டேன், வாடா வாடா, காப்பு கட்டிட்டு சட்டி ஓடல வர்றான் அவன். அவன் தான்டா காப்பு சட்டி. பெண்கள் பூரா இங்கே கேள்விப்பட்டு நூறு நாள் வேலை இருக்காத்தா? நூறு நாள் வேலை போய் உழைங்க, மங்கு மங்குன்னு வெட்டணும். அங்கே போய் என்ன பண்ணுற? தாயம் போடுறேன். அதுங்க பார்த்தா ஒவ்வொரு ஒம்பளையும் கெட்ட வார்த்தை பேச நாக்கு அறுத்து போடுவேன். அப்புறம் தாயம் விருத்தம் உருட்டி விட்டா விழுகுது, நல்லா உருட்டு கிருச்சுன்னு உருட்டு, என்ன விருத்தம் கேட்டா விழுகு. அதுக்கு எப்படி பேசுதுன்ற ஒரு தாயம் அடி தேவடியா ஒரு பன்னெண்டு அடி குச்சிக்காரி ஒரு மூணுன்னா தாயை கட்ட உனக்கு தேவடியாவா? டேமட் சிச்சுக்கங்க கே கே கே. அதுல கிளவியில பாக்குறேன் சிப்பிங்கிற விளையாடுதுங்க. இந்த அதை ரெண்டு பயலுக்கு பார்த்துட்டு செம்ம புகறான்னு போன உடனே அதுக்கு என்ன பாண்டுச்சு வேலிக்கரோட விழுந்து அவங்க அரைச்சு. தோழர் ஓட்டக்கூடிய என் ஆண் சிங்கங்களே, இளஞ்சிங்கங்களே, ஒரு தம்பி சொல்றேன், வந்தலேருந்து கணேஷ் போயில கணேஷ் போயிலன்னு கணேஷ் போயில போடு, உதடு நக்கு நாப்பில் இருக்கும். கணேஷ் போயில போடலாம், கிடைக்க மாட்டேங்குதா? மண்ணை போட்டு நக்கு.
ஆனால் அந்த கணேஷ் வேலை போடுறவன் எப்படா பொண்டாட்டிக்கிட்ட முத்தம் கொடுக்குற? அதுலேயும் உதட்டில் முட்டு வச்சுக்கிட்டு இப்படி போவேன். சுமிதா ஒரு கிஸ்ஸு அது போடா முண்டா வெட்டி இழுத்து கிளம்புமா கட்டுக்கிட்டுல நெளிஞ்சு இந்த கணேஷ் போல வைக்க வந்துட்டாங்க. சரி, விழா கமிட்டியில கொடுங்க. ஆக சிறந்த ஆயுதமே அன்புதான். அன்பால் அனைத்தையும் வெல்ல முடியும் என்ற சொல்லுக்கிணங்க எம்கேஆர் அண்ணன் பயலுகடா கொடூரமா திருச்சி மாவட்டம் அருங்காபுரி எம் கல்லுப்பட்டி நொக்கால
என்னென்ன போட்டிருக்கு?
ஓ ஒங்காசு பயலுகடா, என்ன தொங்காசு பயலுகடா? ஆமாம் ஆமாம் ஐயா, அம்பளிப்பு கொடுக்குற விழா கமிட்டிகிட்ட கொடுங்க, இல்லைன்னா யாரும் மேடையில் ஏறாதீங்க. ஆமாம், எங்கள் அன்னையெல்லாம் உட்காந்துருக்கா பெரியவங்க, அங்கே கொடுங்க. திம்மு திம்முன்னு வர்றாங்களே ஐயா, அவங்க வர்றதே அந்த கப்பலிங்க பார்க்கத்தாயா. அது ரெண்டு ஒம்பளை பிள்ளை யாரும் இல்லையும் தெரியல. வாங்கய்யா.
நன்கொடை வழங்கும் அன்பு உள்ளங்கள் அனைவரும் யாராக இருந்தாலும் நிகழ்ச்சி நடத்துபவர்களிடம் கொடுக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். நன்கொடை வழங்கும் அன்பு உள்ளங்கள் யாராக இருந்தாலும் நிகழ்ச்சி நடத்துபவர்களிடம் கொடுக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆமாம், நிகழ்ச்சி நடத்துறது கிங் ஆஃப் அசல் நாயகன் அஜித் நண்பர்கள் மேலத்தெரு துவரிமான். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆமாம்மா ஆமாம், ஊட டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நிகழ்ச்சி நடத்துறவங்களை முத சொல்லுங்கய்யா. அவங்க தான் ஐம்பது பேர் உள்ளது இருந்தா உள்ள பேனை கொண்டு வந்து எதில் காயல் கட்ட போறான்னா இவன் யாரா? தம்பி எனக்கு வேறு கட்டும்பா தம்பி, என்னை காப்பாற்றினது போதும். மாடு வேர்த்தா தாண்டா விளையாடும், போடா போய் எங்கிட்டாவது போய் சூம்புடா, போடா தூங்குடான்ட்டேன் மொட்டை நாக்கு. ஏய் இவன் யாரா சுந்தரா டிராவல்ஸ் மாதிரி போயிட்டு போயிட்டு இருக்க. இவங்க பூரா அந்த நிகழ்ச்சி நடத்துகிற நாலு வயலுக்கு அந்த பொம்பளை பிள்ளையில இருந்தா அதை என்கிட்ட ஒருத்தன் கேட்குறேன், அவங்க என்ன சாப்பிடுவாங்க? நேந்திரம் பழம் சாப்பிடும். இங்கே ஒரு ஐம்பது பேர் உள்ளதாண்டா கிடக்கேன், அறுபத்தாறு பேர். இதில் என்னென்னா பத்து பயல உள்ளே போய் சின்ன பயலுக டான்ஸுக்கார பிள்ளைகிட்ட உட்காந்துருக்கும் போது ஊர் அம்பலார் வந்தார். இங்கே வாடா, எவ்வளோ பெரிய ஒழுக்கமான ஊர், ஏன்டா படிக்கிற பயலுக என்னத்தட பார்த்துக்கிட்டு இருக்க, ஊராரா இருந்துட்டு அந்த ஆள் மண்டி ஓட்டேன். நான் பார்த்துக்கிறேன் தா, நீ ட்ரெஸ்ஸு மாற்றுத்தா ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டு அதோட சீவசமாதி அடைஞ்சிக்கிறேன். காலம் என்ன, பெண்களை பூரா அக்கா தங்கச்சியை பார்க்கணும், கட்டின மனைவியை தவிர. என் தமிழன் அதில் உறுதுணையாக இருக்கேன். ஒரு சில ஆள் செய்கிற தப்புனால ஒட்டுமொத்த தமிழ்நாடு தமிழன் பூரா குற்றவாளி நான் ஒத்துக்கிற மாட்டேன். என் தம்பியை பூரா திருறாங்க பிகர் கிடைக்காம.
பூரா இப்போ இடம் பிடிக்கிறாங்கடா. ஒரு காலேஜ் போய் சேர்றான்னா அந்த அந்த எத்து பல்லு ஏன் ஆள், அந்த சுருட்ட முடி ஏன் ஆள். ஏன்னா எந்த பிள்ளை கிடைக்குதோ அந்த பிள்ளைய நல்லா விரும்புங்க, காதல் பண்ணுங்க, பெத்ததாய் தேப்பன் சமூகத்தோடு கல்யாணம் பண்ணிக்கங்க, அவ்வளோதான். நீ பாட்டுக்கு முப்பத்தி ரெண்டு வயசானாலும் அப்பயாத்தா பொண்ணு வாப்பாக ஜோசியட்ட போய் ஜாதகம் பாப்பான்னு நினச்சின்னா கடைசி வரைக்கும் மண்டி ஓடு மண்டி ஓடு மண்டி ஓட்டு செருப்புட்டு எடுத்து அடிச்சுக்க. ஒரு பாட்டு பாடிக்கிறோம். பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம்.
ஏ பம்பா நதி கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னர் வந்த நேரம்
அட பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம்.
ஓரம்
இருமுடிய தலையும் வந்த சாமி அதை இறக்கி வைக்க நல்ல வழி காமி ஐயப்பா.
சாமி. ஏ பம்ப நதி கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னர் வந்த நேரம்.
மலைகளை போட்டுக்கிட்டும் வாரா சபரிமலை மணிகண்டனா பார்க்கத்தானா போறோம்.
ஏ மாலைகளை போட்டுக்கிட்டு வாரோம் சபரிமலை மணிகண்டனை பார்க்கத்தானே போறோம்.
பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம் ஐயப்பா. கொல்லிமலை ராலிமலை விறகு மலை அஞ்சு மலை.
கொல்லிமலை விராலிமலை விலகுமலை அஞ்சு மலை.
கொல்லிமலை என் ராலிமலை என் விறகு மலை என் அஞ்சு மலை. அஞ்சு மலை பாருங்க அந்த ஐயப்பனை நடி ஓடுங்க.
ஏ அஞ்சு மலை பாருங்க நம்ம ஐயப்பனை நாடி ஓடுங்க.
சாமியே சாமி சரணம் சாமியே.
ஐயப்போ ஐயப்ப சரணம் சரணம் ஐயப்பா.
ஐயப்பனுக்கு முருகனுக்கு இந்த மாதிரி பெண் தெய்வங்கள் எத்தனை தமிழ்நாட்டில் இருக்கு. அத்தனைக்கும் மாலை ஓட்டு போறவங்க ஒரு மனதோடு சாமியை போய் கையால் சோத்தோட நல்லா வைக்கணும். நீ போய் வேணுன்னா சாமி உன் வீட்டில் வந்து படுத்துக்கிறோம். அதெல்லாம் வேண்டது கிடையாது. போய் வேண்டும் போதே சொல்லுவாங்க, அவன் ஏழு மாடி கட்டிட்டே எப்படியாவது கவுத்து விடு, அவன் வண்டி நல்லா போகுது, என் டிவிசி பெட்டி போக மாட்டேங்குதுன்னா அப்படி தாண்டா போகும். செய்வனை என்றால் என்ன யாருக்குமே தெரியாது. பூரா பேரும் காசை செலவழித்து செய்வனை வச்சுக்கிட்டு இருக்க. அந்த காசை மிச்சம் பண்ணி சேமிச்சு வச்சாலும் உன் குடும்பத்தை பார்க்கலாம். இது யாருக்குமே தெரியல. எனக்கே எண்ணூறு செய்வனை வச்சுருக்காங்களாம். ஆமாம், கள்ளிச்சேரி காளிமுனிகனும் பதினெட்டாம் படி இல்லைன்னா நாடக உலகத்திலே தனி ஒரு மரண மனிதனாக போராடி இவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்க முடியாது.
ஏன் தொடர்ந்து வெற்றி காண்கிற MKR? நான் செய்த தர்மம்தான் என்னையும் காக்குது, இங்கே இருக்க என் தமிழ் உறவுகள் அத்தனை பேர்த்தையும் காக்கு. பசித்தோருக்கு உணவு கொடுக்கணும். எத்தனை பேருக்கு தெரியுது? யாருமே கேட்க மாட்டீங்க. ஆமாம், பசிக்கு உணவு கொடு. இவன் கணேஷ் பேரில் கூட கொடுக்க மாட்டேன், தயவு தட்டுறேன். உலகத்திலே முதல் தெய்வம் யாருன்னா பத்து மாதம் நம்மளை சுமந்து பெத்தெடுத்த தாய் தான் முதல் தெய்வம். கை தட்டால கூட அம்மா சொல்கிறத கேட்பேக்குங்க. எங்கே கேட்பேன்? இந்த கடைக்கு போய் கடுகுல வாங்கிட்டு போனால் ஏ போமா ஆ அவன் கேட்பேன். காதலிக்குத்தான் முன்னுரிமை. அதை சொல்கிறேன், நான் தான் சொல்லிவிட்டேன், அதை பெரிய வைரலாக்கி விட்டாங்க. லவ்வர் போன் அடித்தா நம்ம ஆளுக பேசுகிற இடமே வேறு. கையிலேயே பொத்திக்கிறேன், கையிலேயே பொத்தி இருந்தா இடியப்பம்ட்டேன். கையிலேயே பொத்திட்டு ஒரு மணி நேரம் சொல்லுவேன். சொல்கிறா சொல்கிற ஏய் அனிதா சாப்பிட்டியாடா? அது உடனே நான் சாப்பிட்டேன்டா. என்ன சாப்பிட்டேன்டுவேன். சோறுன்னு சொல்லும் விட மாட்டேன். என்ன அரிசி? நவாப்புடா. எங்கள் வீட்லேயும் நவாப்பு தான். பார்த்தா அவன் முண்டை ரேச சேர்த்துன்னு இருப்பேன். அடுப்பு என்னன்டுவேன். சிலிண்டர் தான். பாரத்தா இந்தியனா? இந்தியன். விட்டு வைக்க மாட்டேன். எச்சி எப்படி வருது, நீர் எப்படி போகுது, உன் பாவாடை என்ன கலரு, சட்டியில் பூ போட்டிருக்கா, மயிரை பிடிங்கிருக்கா, அம்புட்டின்னு சொல்லிட்டு அப்படித்தான் போனை வச்சுட்டு ஒன்றுக்கு இருக்க போயிருக்கேன். அந்த லவர் போன் அடிச்சிருச்சு.
சரி.
அவங்க அப்பா போன் எடுத்துட்டார். யார் தானி? அஜய் இல்லையா? ஏ அஜய் நோத்தா. என்ன அஜய்? கண்டாளி மலை வெட்டி புரியும் போன வைடி. உடனே அவன் வந்துட்டேன். வந்தவனே பார்க்கிறேன், லவர் போன் எடுத்து பேசுறேன். ஏய் என்னடா கால் பண்ணியா? போட இடியட், உன்னை லவ் பண்ண மாட்டேன். உங்க அப்பா என்ன இங்க ஒத்தங்கம்மான்னு சொல்றாரு. உடனே இவன் சொல்றேன், விடுறா புரட்டாசி ஏழாம் தேதி அவனை போட்டு தள்ளிடுவேன், அவனை போட்டு தள்ளிடுவேன், நீர்மலைக்கு மட்டும் வந்துட்டு போயிரு. பெத்த தகப்பனே கண்டங்கரு போட்டு தமிழ்நாடு ஆகி போச்சு. இதுல இந்த வாரம் சிரிக்கிறாங்க வாரு, இவங்க பூரா பிளான் பண்றாங்கடா. தாய் தகப்பன் இருக்கு வரை அந்த அருமை தெரியாது. ஒரு வீட்டில் தகப்பன் போய்விட்டா அந்த குழந்தைக்கு கல்வி அறிவு போய்விடும். தாய் போய்விட்டால் அறுசுவை உணவும் உண்மையான பாசம் போய்விடும். தாய் தகப்பன் இருக்க வரைக்கும் அந்த அருமை தெரியாது. அதே மாதிரி எல்லாரும் சந்தோஷமா நூறாண்டு காலம் சிரிச்சுக்கிட்டு அண்ணன் தம்பியா இருங்க எல்லாரும். இன்னைக்கு இருக்க மனுஷன் நாளைக்கு காணாம். நீ பெரிய ஆளு நான் பெரிய ஆளுன்னா கடைசியில் பெத்ததாய் தான் பெரிய ஆள். ஆ அதுதான். அப்பெல்லாம் ஏது இன்னைக்கு பொம்பளையாள் பூரா என்ன பண்றிய? பூரா யாரை கேட்டாலும் பிரியாவை தூக்கிட்டு போனாலே மாசமா இருந்துச்சு எப்படி இருக்கு? அறுத்துட்டாங்க. அறுத்துட்டேன் டாக்டர், அறுத்து தையல் போட்டிருக்கு, எண்பது இலை ஓட்டிருக்கு. என்ன இலை? ஏன் அன்றைய காலத்தில் ஏன் சுகப்பிரசவம்? ஐயா போய் வரப்பு வெட்டுவார், அப்பத்தா பின்னாடியே போய் களை எடுத்துக்கிட்டே இருக்கான். ஆ ஐயா ஓசுன்றேன்.
அப்பெல்லாம் பதிமூணு உள்ள பதினாலு உள்ள. ஏன்? It's very hard work. பிள்ளைய பெத்து கருப்பாக்கி தூக்கி வருவாங்க, மாடு நாக்கு தள்ளலாம். எங்க நகல்ற பார்த்தா அவங்க ஆத்தா அரட்டன்னு புள்ள இந்த தடி கிடப்பேன். முந்நூறு கிலோ உள்ள பார்த்தா கட்லா மீனை ரெண்டா பொழந்த மாதிரி கிடப்பேன். ஓடி அந்த தாய் இதுல பால் குடிச்சானா தாயை சாச்சு கருவில் சாச்சிருவேன் மட்டார்னு முட்டி தொட்ட ஒண்ணு இந்த தட்டி இருக்கு. இப்போ பிள்ளை பத்து தூக்கிட்டு வருது மருதமணி மாதிரி இம்புட்டுக்கானா ஒரு சனமே பேய் நினைச்சு ஓடி நேரம் ஆகி போச்சு. அதனால சுருக்கமாக முடிச்சுக்கிட்டு கப்ளிங்க நோங்குறேன். என்ன கரத்திலும் புடலாம் கூடிய சகல சௌபாக்கியம் தரும் ஸ்ரீ சத்தியமாரியம்மன் ஒரு ஆண்டு ரெண்டாண்டு இல்லை, எண்பத்தி மூணாவது ஆண்டு. அப்ப இந்த கிராமத்தார்கள் எப்படி நடத்தியிருப்பாங்க? துவரிமான் மேலத்தெருவில் அருள்மிகு ஸ்ரீ சத்துமாரியம்மனுக்கு நாகம்பாள் அலங்காரமும் அபிஷேக ஆதாரண விழாவை முன்னிட்டு மாபெரும் அன்னதானம் நடைபெறும். காலையில் முடிஞ்சா இன்றிரவு சரியாக பத்து மணி அளவில் கிங் ஆஃப் அசல் நாயகன் அஜித் நண்பர்கள் மேலத்தெரு ஊர் கிராம மக்கள் அன்போடு வெளியூர்லேருந்து வருகை தந்த என்னுடைய அண்ணன் தம்பி அத்தனை பேர் பாசத்தோடு நடக்கக்கூடிய நாடகம் கதம்பம் காமிக் என்னும் சின்ன கருப்பு பெரிய கருப்பு நாடகம் உங்கள் மத்தியில் நடைபெறும். நடிப்பு வேந்தன் நடிப்பு மன்னன் என் அன்பு தம்பி சின்னத்துறை அவர்கள் பெரிய கருப்பாக தோன்றி நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து கொல்லிமலையிலிருந்து நான் வருவேன் என்று சின்ன கருப்பு வேடமிட்டு வரக்கூடிய என் அன்பு தம்பி கார்த்திக் அவர்கள் சின்ன கருப்பாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். நகைச்சுவை மன்னன் நகைச்சுவை மாமணி உங்களை சிரிக்க வைப்பதற்காக இருக்க இருக்க பதிமூணு கிலோவா மாறிக்கொண்டிருக்கிறார். ஒத்த காலு வலச, ஒத்த கண்ணு டமாங்லாங்.
சரி.
எனது அன்பு அண்ணன் காரியாவட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மருதுடைய ஐயனார் அருள் பெற்றவன் ஏ ஏ மருதமணி அவர்கள் நகைச்சுவை மன்னனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். ஒரு கலைஞனை மேடைகளை நடிக்க வைத்த அழகு பார்க்கிறது எத்தனை பேர் எனக்கு தெரியாது, நான் பார்ப்பேன். எல்லாத்துக்கும் பசி என்பது பொது, கலை என்பது பொது. அவன் அவன் திறமை வைத்து வாங்கக்கூடிய பேர் தான் இந்த கைதட்டு என்பதை சொல்லுகிறேன்.